Hi friends, Indian motorcycles பேர் வேணும்னா indian motorcycles. ஆனால் இது அமெரிக்காவை சேர்ந்த ரொம்பவே பிரபலமான ஒரு கம்பெனி. இந்தியாவில் அவ்வளோ ஃபேமஸாக இல்லைனாலுமே கூட வெளிநாடுகளில் இந்த பைக்குக்கென தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. இந்த பைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் Black Bullet Scout அப்படிங்கிற ஒரு பைக்கை அறிமுகப்படுத்தினாங்க. இந்தியாவில் இந்த பைக்கை அறிமுகப்படுத்தலை, வெளிநாடுகளில் மட்டும்தான் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த ஸ்கவுட் சீரியஸில் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கவுட் சிக்ஸ்டி, ஸ்கவுட் அப்படிங்கிற ரெண்டு பைக் விற்பனையில் இருக்குது. இந்த ரெண்டு பைக்கோட விலையுமே பன்னெண்டு லட்ச பன்னெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். Black bullet scout இந்த பைக்கை இந்தியாவில் அறிமுகப்படுத்தலை. வெளிநாடுகளில் அறிமுகமான இந்த பைக்கில் we twin engine இருக்குது, டபுள் ஓவர் ஹெட் கேம் ஷாஃப்ட் இருக்குது, ஃபியூவல் இன்ஜெக்ஷன் இருக்குது, ஆயிரத்தி இரநூறு C C engine, liquid cooling system இருக்குது. ஆயிரத்தி இரநூறு சிசி இன்ஜின் நூறு பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பைக்கில் நம்மளால் முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்ட முடியும். இந்த பைக்கை உருவாக்குன டிசைனர் யார் அப்படின்னா ஜெப்ஸ் கோல்மேன். இந்த பைக்கை ஒரு ரேசிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் வடிவமைச்சிருக்காரு. நார்மலான ஒரு சாலைகளில் இந்த பைக்கில் அவ்வளோ ஈஸியாக எளிமையாக நம்மளால் வந்து போக முடியாது. ரேசிங்கில் வேணால் இந்த பைக்கை சூப்பராக வந்து ஓட்டலாம். இந்த பைக்கோட விலை பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டுலேருந்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இந்த பைக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா அந்த பைக்கோட ஹெட். பைக்கோட ஹெட்டை பார்த்தோம் அப்படின்னா ஒரு bullet வடிவத்தில், bullet பைக் இல்லை, துப்பாக்கியில் போடுற ஒரு bullet வடிவத்தில் உருவாக்கியிருக்காங்க. பைக்கோட ஹெட்டு, ஹெட்லைட் எல்லாமே சேர்ந்து வந்து ஃபோக்கோட அட்டாச் ஆகிற மாதிரி இந்த பைக்கில் கொடுத்துருக்காரு. அது பைக்குக்கு வந்து ஒரு சூப்பரான தோற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி பைக் முழுக்க மெட்டல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக்ஸோ கார்பன் ஃபைபர்ஸோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஃபுல்லாக மெட்டலில் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிளாக் கலரில் இருக்கிறதுனால பைக்குக்கு வந்து சூப்பரான ஒரு தோற்றத்தை வந்து அந்த மெட்டல் பாடி கொடுக்குது. அதே மாதிரி ரேடியேட்டர் பார்த்தோம் அப்படின்னா பைக்கோட ரேடியேட்டர் ஒரு நீள்வட்ட வடிவத்தில் இருக்குது. இதுவும் பைக்குக்கு இன்னொரு கூடுதல் சிறப்பம்சமாக இருக்குது. இந்த பைக் ரெண்டு ஆப்ஷனில் கிடைக்குது. நார்மலாக பெட்ரோல் போட்டு ஓட்டுற மாதிரியும் கிடைக்குது, பெட்ரோல் இல்லைனா கேஸ் போட்டு கேஸ் ஃபில் பண்ணி ஓட்டுற மாதிரியும் ரெண்டு ஆப்ஷன்ஸில் இந்த பைக் கிடைக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.